சென்னையைச் சுற்றி உள்ள நவக்கிரகங்களுக்கான 9 பரிகார தலங்கள். செவ்வாய் பரிகார தலம் சென்னைக்கு தெற்கே இருக்கும் பூந்தமல்லியில் உள்ளது வைத்தீஸ்வரன் கோவில். இந்த ஆலயம்தான் செவ்வாய் பரிகார தலமாக கருதப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை அன்று வரும் ராகுகால நேரத்தில் இத்தலத்தில் உள்ள அங்காரகனுக்கும் விஷ்ணு துர்கைக்கும் மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அதன் மூலம் செவ்வாய் பரிகாரமும் தீராத நோய்கள், பகை மற்றும் தோல் நோய்கள் நீங்குவதாக பக்தர்களின் நம்பிக்கை நிலவுகிறது. கேது பரிகார தலம் போரூர் அருகில் உள்ள கிருகம்பாக்கம் நீலகண்டேஸ்வரர் ஆலயம் கேதுவுக்குரிய பரிகார தலமாக விளங்குகிறது. மூலவர் நீலகண்டேஸ்வரர், அம்பிகை ஆதி காமாட்சி. ஜாதக ரீதியாக உள்ள நாகதோஷத்தை போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இது கருதப்படுகிறது. இங்கே செய்யப்படும் யமகண்ட வேளை பூஜைகள் விசேஷமானது. சந்திரன் பரிகார தலம் குன்றத்தூரில் உள்ள சோமங்கலம் சோமநாதீஸ்வரர் கோவில். மூலவர் சோமநாதேஸ்வரர், அம்பிகை காமாட்சி. கோவில் கோபுரமானது கஜபிருஷ்ட அமைப்பில் இருப்பதும் சதுர தாண்டவ மூர்த்தியாக நடராஜர் விளங்குவதும் இங்குள்ள சிறப்புகளாகும். இத்தல இறைவனை வழிபட்டால் சந்திர தோஷம் நீங்கும். புதன் பரிகார தலம் போரூருக்கு அருகில் உள்ளது சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இறைவன் சுந்தரேஸ்வரர், அம்பாள் சவுந்தராம்பிகை. ஜாதக ரீதியாக புதன் நீச்சமாக இருப்பவர்கள் இங்கே வழிபாடு செய்து புதனின் அருளை பெற்று மகிழலாம். இங்கு ஒவ்வொரு புதன்கிழமையும் நடைபெறும் மகாவில்வ இலை பூஜை விசேஷமானதாகும். சனி பரிகார தலம் பல்லாவரம் அருகே உள்ள பொழிச்சலூரில் இருக்கிறது. மூலவர் அகஸ்தீஸ்வரர், அம்பிகை ஆனந்தவல்லி. பைரவமூர்த்தி இத்தலத்தில் காவல் தெய்வமாக ஆக்ரோஷம் பெற்ற சம்ஹாரகால பைரவராக வீற்றிருக்கிறார். குரு பரிகார தலம் போரூரில் வீற்றிருக்கும் ராமநாதேஸ்வரர் கோவில் குருவுக்குரிய பரிகார தலமாக கருதப்படுகிறது. மூலவர் ராமநாதேஸ்வரர், அம்பிகை சிவகாம சுந்தரி. சிவபெருமானை குருவாக பாவித்து ராமபிரான் வழிபட்ட தலம் என்பதால் குரு தலமாக விளங்குகிறது. இந்த ஆலயம் ஆதி ராமேஸ்வரம் என்றும் வழங்கப்படுகிறது. சுப காரியங்களை நடத்துவதற்கு முன்பாக இத்தலம் வந்து தரிசனம் செய்வது விசேஷம். ராகு பரிகார தலம் குன்றத்தூரில் இருக்கும் திரு நாகேஸ்வரர் கோவில் ராகு பரிகார தலமாக விளங்குகிறது. ராகுவால் வழிபடப்பட்டதால் இத்தலத்து ஈஸ்வரருக்கு திருநாகேஸ்வரர் என்பது பெயராகும். இந்த ஆலயத்தில் ராகுவுக்குரிய வழிபாடுகள் விசேஷமாக செய்யப்படுகிறது. சுக்கிரன் பரிகார தலம் மாங்காட்டில் உள்ள மிகவும் பழமையான கோவில் திருவல்லீஸ்வரர் ஆலயம். கண் சார்ந்த குறைபாடுகள் உடையவர்கள் வெள்ளீஸ்வரரை வெள்ளிக்கிழமைகளில் தரிசித்து வழிபட்டு வந்தால் அவர்களது குறைகள் நீங்கப் பெறுவதாக ஐதீகம். சூரியன் பரிகார தலம் போரூருக்கு அருகில் உள்ள கொளப்பாக்கம் அகத்தீஸ்வரர் ஆலயம். சூரியனுக்குரிய தானியமான கோதுமையை அவர் காலடிகளில் வைத்து மனமுருக வேண்டினால் சூரிய தோஷங்கள் நீங்குகின்றன.